ஏப்ரல் இருபத்தி இரண்டு பாஸ்கா நான்காம் வாரம் திங்கள் முதல் வாசகம் வாழ்வுக்கு வழியான மனமாற்றத்தை பிற இனத்தவருக்கும் கடவுள் கொடுத்தார் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் பிரிவு பதினொன்று இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதினெட்டு வரை அந்நாட்களில் பிற இனத்தவரும் கடவுளின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டதைப் பற்றி திருத்தூதர்களும் யூதயாவிலுள்ள சகோதரர் சகோதரிகளும் கேள்விப்பட்டார்கள் பேதுரு எருசலேமுக்கு திரும்பி வந்தபோது விருத்த சேதனம் செய்து கொண்டவர்கள் அவரோடு வாதிட்டனர் நீர் ஏன் விருத்த சேதனம் செய்து கொள்ளாதோரிடம் சென்று அவர்களுடன் உணவு உண்டீர் என்று குறை கூறினர் பேதுரு நடந்தவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக விளக்கிக் கூறத் தொடங்கினார் நான் யோபா நகரில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தபோது மெய் மறந்த நிலையில் ஒரு காட்சி கண்டேன் பெரிய கப்பற்பாயை போன்ற விரிப்பு நான்கு முளைகளிலும் கட்டப்பட்டு வானத்திலிருந்து இறக்கப்பட்டு என்னிடம் வந்தது அதை நான் கவனமாக நோக்கியபோது தரையில் நடப்பன ஊர்வன வானில் பரப்பன காட்டு விலங்குகள் ஆகியவற்றைக் கண்டேன் பெய்துரு எழுந்திடு இவற்றைக் கொன்று சாப்பிடு என்னும் ஒரு குரல் ஒழிப்பதையும் கேட்டேன் அதற்கு நான் வேண்டவே வேண்டாம் ஆண்டவரே தீட்டானதும் தூய்மையற்றதுமான எதுவும் ஒருபோதும் என் வாய்க்குள் சென்றதிலேயே என்றேன் இரண்டாம் முறையும் வானிலிருந்து மறுமொழியாக தூய்மையானது என கடவுள் கருதுவதை தீட்டாகக் கருதாதே என்று அக்குரல் ஒழித்தது இப்படி மும்முறை நடந்த பின்பு யாவும் வானத்துக்கு மீண்டும் எடுத்துக்கொள்ளப்பட்டன கொள்ளப்பட்டன அந்நேரத்தில் செசரியாவிலிருந்து என்னிடம் அனுப்பப்பட்ட மூவர் நான் தங்கியிருந்த வீட்டின் முன்வந்து நின்றனர் தூய ஆவியார் என்னிடம் தயக்கம் ஏதுமின்றி அவர்களோடு செல் என்று கூறினார் உடனே நானும் இந்த ஆறு சகோதரர்களுமாக அந்த மனிதர் வீட்டுக்குச் சென்றோம் அவர் தம் வீட்டில் வாந்தூதர் வந்து நின்றதைக் கண்டதாகவும் அத்தூதர் பேதுரு என்னும் பெயர் கொண்ட சீமோனை வரவழையும் நீரும் உம் வீட்டார் அனைவரும் மீட்பு பெறுவதற்கான வார்த்தைகளை அவர் உமோடு பேசுவார் என்று தமக்கு கூறியதாகவும் எங்களுக்கு அறிவித்தார் நான் பேசத் தொடங்கியதும் தூய ஆவி முதலில் நம்மீது இறங்கி வந்தது போல் அவர்கள் மீதும் இறங்கி வந்தது அப்போது யோவான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தார் ஆனால் நீங்கள் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறுவீர்கள் என்ற ஆண்டவரின் வார்த்தைகளை நான் நினைவு கூர்ந்தேன் இப்போதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டபோது நமக்கு அருளப்பட்ட அதே கொடையை கடவுள் அவர்களுக்கும் கொடுத்தார் என்றால் கடவுளை தடுக்க நான் யார் என்றார் இவற்றைக் கேட்டு அவர்கள் அமைதியடைந்தனர் வாழ்வுக்கு வெளியான மனமாற்றத்தை பிற இனத்தவருக்கும் கடவுள் கொடுத்தார் என்று கூறி அவரைப் போற்றி புகழ்ந்தார்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல் நாற்பத்தி இரண்டு ஒன்று முதல் இரண்டு மற்றும் திருப்பாடல் நாற்பத்தி மூன்று மூன்று நான்கு பல்லவி உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது என் நெஞ்சம் கடவுள் மீது உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகிறேன் பல்லவி உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும் அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும் பல்லவி உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது அப்பொழுது நான் கடவுளின் பீடம் செல்வேன் என் மன மகிழ்ச்சியாகிய இறைவனிடம் செல்வேன் கடவுளே என் கடவுளே செய்து ஆர்ப்பரித்து உம்மை புகழ்ந்திடுவேன் பல்லவி உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது நற்செய்தி வாசகம் புனித யோவான் எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம் பிரிவு பத்து இறைச்சொற்றொடர்கள் ஒன்று முதல் பத்து முடிய அக்காலத்தில் இயேசு கூறியது உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன் ஆட்டுக்கொட்டிலில் வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்போர் திருடர் அல்லது இருப்பர் வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர் அவருக்கே காவலர் வாயிலை திறந்து விடுவார் ஆடுகளும் அவரது குரலுக்கே செவிசாய்க்கும் அவர் தம்முடைய சொந்த ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு வெளியே கூட்டிச் செல்வார் தம்முடைய சொந்த ஆடுகள் அனைத்தையும் வெளியே ஓட்டி வந்தபின் அவர் அவற்றிற்கு முன் செல்வார் ஆண்டுகளும் அவரை பின்தொடரும் ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்கு தெரியும் அறியாத ஒருவரை அவை பின்தொடரா அவரை விட்டு அவை ஓடிப்போகும் ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்கு தெரியாது இயேசு அவர்களிடம் ஓமையாக இவ்வாறு சொன்னார் ஆனால் அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை மீண்டும் இயேசு கூறியது உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் ஆடுகளுக்கு வாயில் நானே எனக்கு முன்பு வந்தவர் அனைவரும் திருடரும் கொள்ளையருமே அவர்களுக்கு ஆடுகள் செவி சாய்க்கவில்லை நானே வாயில் என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை அவர்கள் உள்ளே போவர் வெளியே வருவர் மேய்ச்சல் நிலத்தை கண்டுகொள்வர் திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்குமன்றி திருடர் வேறெதற்கும் வருவதில்லை ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெரும்பொருட்டு அதுவும் நிறைவாக பெரும்பொருட்டு பொருட்டு வந்துள்ளேன் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்குப்புகள்